ரெண்டாவது முறையாக ஸ்பேஸுக்கு போகக்கூடிய இந்தியன் அப்படின்ற பெருமையுமே சுக்லா கிட்ட தான் இருக்கு. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி 1984ல ராகேஷ் சர்மா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு இந்தியனா ஸ்பேஸ்க்கு போயிருந்தாரு. இப்போ second Indian to go to space அப்படின்ற ஒரு பெருமையை சுபான்ஷு சுக்லா வந்து அடைஞ்சிருக்காரு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சர்வதேச விமான நிலையம் 2030க்கு அப்புறம் ஷட் டவுன் செய்ய போறாங்க அப்படின்னு நாசா முடிவெடுத்திருக்காங்களாம். அதுக்கு காரணங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்துல இருக்கக்கூடிய மிஷின்ஸ் எக்ஸ்பயர் ஆக போகுது அப்படின்ற மாதிரியும், சரி செய்யப்பட முடியாத ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து உருவாக இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை வந்தனால இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு பதிலாக axiom அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் கம்பெனி கூட சேர்ந்து தான் புதுசாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை கட்ட இருக்காங்க. அதுக்கான பணிகளாக தான் axiom 1, 2, 3, 4 அப்படின்னு பல கட்டங்களாக வந்து ஸ்பேஸ் ரிசர்ச்சர்ஸை அனுப்பி இதுக்கான வேலைகளையும் ரிசர்ச்சர்ஸையுமே தொடங்கியிருக்காங்க.